Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை பப்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பப்ஸு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நாலு முட்டையை எடுத்துக்கலாம். இப்போ இது முழுகிற தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை ஆனதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டஃபிங் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். கடைசியாக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம வேக வச்ச முட்டையை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்து ரெண்டு பகுதியாக பிரித்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி நல்லா சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்து தான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தியை வச்சு ஒரு ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு தூவி இதுக்கு மேலே அடுத்து சப்பாத்தியை வச்சு நெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு தூவிட்டு இதே மாதிரி நாலு லேயராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம பப்ஸு நல்லா லேயர் லேயராக வருங்க. நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை ஒரு அகலமான தட்டில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பாக்ஸ்லையும் ஃபில் பண்ணதும் நம்ம கட் பண்ணிய முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இப்போ ஒரு பீஸை ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணி கொஞ்சம் தண்ணியை தொட்டு அடுத்த ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பப்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பப்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பப்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பப்ஸு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பப்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டை பப்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பேக்கரியில் போயிட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்லேயே ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த முட்டை பப்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.